எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஊர் அனுராவோடு செல்வதை தடுக்க எதிரணிகள் கங்கணம். விவசாயிகளுக்கு ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். நாயை நடுக்கடலில் விட்டாலும் அது நக்கித்தான் குடிக்கும் அர்ச்சுனா ஆவேசம். அரசு அலுவலகத்தை துவம்சம் செய்த நபர். சிறுவர்கள் முதியோர்களிடையே அதிகரிக்கும் புற்றுநோய். முடக்கப்படும் அமெரிக்கா கல்வி திணைக்களம் அம்பலமான ட்ரம்பின் திட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையில் இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் உள்ள முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னூற்றி முப்பத்தி ஆறு சபைகளுக்குரிய தேர்தல் அறிவிப்பு வெளியாகியுள்ளதால் அரசியல் களம் மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. பொது தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டம் தவிர்த்த ஏனைய அனைத்து மாவட்டங்களிலும் என்பிபி அலையே ஆரம்பமாகியுள்ளது. எனவே குட்டி தேர்தலிலும் வெற்றி நடை போட்டு நாடு மட்டுமல்ல உள்ளூரும் எங்களுடையதான் என்பதை காட்டுவதற்கு முயற்சியில் ஆளுங்கட்சி ஈடுபட்டுள்ளது. அரசாங்கத்தின் பயணம் தொடர்பாக மக்களின் அபிப்பிராயத்தை அறிவதற்குரிய ஒரு ஆய்வாக இந்த தேர்தல் ஆளுங்கட்சி பார்க்கிறது. மறுபுறத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஹெட்ரிக் வெற்றியை தடுத்து மக்கள் தம்மை நிராகரிக்கவில்லை, தமக்கான அரசியல் இருப்பு உறுதியாகவே உள்ளது என்பதை காண்பிப்பதற்கு எதிரணிகள் கங்கணம் கட்டி செயல்பட உள்ளன. தமக்கு வெற்றி கிடைக்காவிட்டாலும் என்பிபிக்கு மாபெரும் வெற்றி கிடைப்பதை தடுக்க வேண்டும் என்று மாற்றுத் திட்டமும் வகுக்கப்பட்டு வருகிறது. எதிர்வரும் சிறுபோகத்தின் போது வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்குவதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். சிறுபோகத்துக்கு அவசியமான உர விநியோகம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சிறுபோகத்தின் போது பயிர்ச்செய்கைகளை ஆரம்பிப்பதற்கு வயல் நிலங்களுக்கு தேவையான உரத்தை தட்டுப்பாடின்றி தொடர்ச்சியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சிறுபோக நெற்பயிர்ச்செய்கை மற்றும் ஏனைய விவசாய நடவடிக்கைகளுக்கு தேவையான உரம் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. மேலும் தடையின்றி விவசாயிகளுக்கு சிறுபோக பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி நாயை நடுக்கடலில் விட்டாலும் அது நக்கித்தான் குடிக்கும் என்று கூறியுள்ளார். தனது உரையை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் உரையாற்றுகையில் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது உரையை ஆரம்பித்து இது இவருக்கு விளங்காது, ஆகையால் நீங்கள் போய் சொல்லுங்கள் என்று புதுமொழி கூறினார். அதோடு அதற்கான விளக்கமாக நாயை நடுக்கடலில் விட்டாலும் அது நக்கித்தான் குடிக்கும் என்று கூறி தனது உரையை தொடர்ந்தார். அது மட்டுமல்லாமல் யோசிக்கும் அளவுக்கு உங்கள் மண்டையில் ஒன்றுமில்லை என்றும் அமைச்சர் சந்திரசேகருக்கு அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் கூறியிருந்தார்.
ஹம்பாந்தோட்டை பிரதேச செயலகத்தில் நபரொருவர் அடித்து நொறுக்கியதற்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி கடந்த நான்காம் தேதி தனது தந்தையின் பிறப்புச் சான்றிதழ் நகலை பெறுவதற்காக பிரதேச செயலகத்துக்கு சென்றபோது ஏற்பட்ட ஒரு பிரச்சினை காரணமாக சந்தேக நபர் இவ்வாறு நடந்து கொண்டதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த நபர் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது ஹம்பாந்தோட்டை ஹொன்னோருவ ஐந்தாங்கட்டை பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய நபரொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை சிறுவர்கள் மற்றும் முதியவர்களிடத்தில் பெருங்குடல் புற்றுநோய் அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் பிரதிப்பணிப்பாளர் ஸ்ரீனி அழகப்பெரும தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்தால் அதனை இலகுவில் தடுக்க முடியும் என்றும் ஸ்ரீனி அழகப்பெருமான் தெரிவித்துள்ளார். எனவே சிறுவர்கள் மற்றும் முதியவர்கள் துரித உணவுகளுக்கு பதிலாக நார்ச்சத்துள்ள உணவுகளுடன் போசணையுடன் உணவுகளை உட்கொள்ளுமாறும் குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க அரசின் கல்வி திணைக்களத்தை மூடுவதற்கு ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக அமெரிக்க அரசு வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்க அரசின் கல்வி திணைக்களத்தை முற்றாக மூடுவது என்பது ட்ரம்பின் நீண்டகால திட்டமாகும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினேழு ட்ரம்பின் முதல் முதல் ஜனாதிபதியாக வந்தபோது கல்வி திணைக்களத்தை மூடிவிட முயற்சி செய்த போது அமெரிக்க நாடாளுமன்றம் அதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை. குறைந்த வருமானமுடைய மாகாணங்களுக்கு பல ஆயிரம் கோடி டாலரை கல்விக்கான உதவி நிதியாக அமெரிக்க ஒன்றிய அரசு அளித்து வருகிறது. அதேவழி ஒரு லட்சம் அரசு பாடசாலைகளையும் முப்பத்தி நான்காயிரம் தனியார் பாடசாலைகளையும் கண்காணிக்கும் பணியை கல்வி திணைக்களம் தொடர்ந்து செய்து வருகிறது. கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி டாலர் அளவுக்கு கல்வி கடன் வழங்கும் பணிகளை கவனித்து வருகிறது. எனினும் அரசின் செலவை குறைக்கும் நோக்கத்திலும் கல்வி திணைக்களத்தின் அரசின் தலையீட்டை நிறுத்தும் நோக்கிலும் கல்வி திணைக்களத்தை மூடிவிட ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார் என்றும் கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஊர் அநுரவோடு செல்வதை தடுக்க எதிரணிகள் கங்கணம். விவசாயிகளுக்கு ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். நாயை நடுக்கடலில் விட்டாலும் அது நக்கித்தான் குடிக்கும் அர்ச்சுனா ஆவேசம். அரசு அலுவலகத்தை துவம்சம் செய்த நபர். சிறுவர்கள் முதியோர்களிடையே அதிகரிக்கும் புற்றுநோய். முடக்கப்படும் அமெரிக்கா கல்வி திணைக்களம் அம்பலமான ட்ரம்பின் திட்டம்.